எல்லாருக்கும் வணக்கம். ஸோ சிட்டி டீம்லேருந்து ஆல்ரெடி ஹரி, சுகந்த், அப்புறம் மற்ற டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே உங்கள்கிட்ட பலமுறை சொன்ன ஒரு விஷயம்தான் இந்த கேலண்டர் மார்க்கிங் சனி ஞாயிறு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றது. ஏன்னா மற்ற நாட்களில் வர டிமாண்டை விட சனி ஞாயிறுகளில் 2 மடங்காக, அந்த வார நாட்களில் வர டிமாண்ட் 2 மடங்காக உங்களுக்கு சனி ஞாயிறில் வரப்போகுது. உங்களோட ஏர்னிங்ஸாக இருக்கட்டும், உங்களோட கஸ்டமர் கேப்சரிங்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து இந்த 2 நாளில் தான் வந்து மேக்ஸிமைஸ் பண்ண முடியும் அப்படின்னு நிறைய வாட்டி சொல்லியாச்சு. பட் அதையும் தாண்டி நிறைய பேர் வந்து சனி ஞாயிறுல லீவ் எடுக்கிறத வழக்கமாக வச்சுட்டு இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருந்தா ஆல்ரெடி ஒர்க் பண்ற பார்ட்னர்ஸ், இப்போ பார்ட்னர்ஸ் மட்டும் இல்லை, இங்க இருக்க சிட்டி டீம், நான் எல்லாருமே சனி ஞாயிறு ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு தெரியும் இந்த அடுத்த 6-7 மாசம் நம்ம ஒர்க் பண்றது, இந்த சீசன்ல ஒர்க் பண்றது மட்டும்தான் நம்மளை வந்து ஒரு லாங் ரன்ல நம்மளை வந்து சஸ்டெயின் பண்ண போகுது, இந்த வருஷத்துக்கான ஏர்னிங்ஸா இருக்க போகுதுன்னு. அப்படி இருக்கும்போது இங்க எல்லாருமே உங்களோட ஏர்னிங்ஸை இன்க்ரீஸ் பண்ண ட்ரை பண்ணும்போது இந்த சில பேரால என்ன ஆகுதுன்னா நல்லா ஒர்க் பண்ற பார்ட்னர்ஸ்க்கு அதனால வந்து பாதிப்புகள் நிறைய வருது. அதாவது கஸ்டமர் வந்து டிமாண்டு கிரியேட் பண்ணியும் உள்ள வந்து நம்மளால அதை சர்வீஸ் பண்ண முடியலன்னா அந்த கஸ்டமர் திரும்ப வரப்போறது இல்லை இல்லையா? அதனால சில கடினமான முடிவுகள் எடுக்க வேண்டியதா இருக்கு. இந்த வாரத்துல ஆரம்பிச்சு இனிமே வர வாரங்கள்ல எல்லா சனிக்கிழமையும் lowest calendar marking on Saturday Sunday இருக்கிற 5 பார்ட்னர்ஸை பர்மனெண்டா பிளாக் பண்ணி சேர்ன் பண்றதா டிசைட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு ஒரு 5 பேரை சேர்ன் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த சேர்ன் பண்ணவங்களால திரும்ப இந்த சிஸ்டம்குள்ள நம்ம யூசியில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ண முடியாது. இது ஒரு கஷ்டமான டெசிஷன் தான். பட் ஆனால் வேற வழி இல்லை. இந்த ஆக்ஷனை நம்ம எடுத்தா மட்டும்தான் இனி வர வாரங்கள்ல நம்மளுக்கு அட்டண்டன்ஸ் பர்சன்டேஜ் அதிகமாக போகுது. இல்ல அட்லீஸ்ட் இருக்கிற பார்ட்னர்ஸ் ஃபுல் டைம் ஒர்க் பண்ணி நம்மளுக்கான ஜாபை கரெக்டாக பண்ணி கொடுக்க முடியும். மற்றவங்களும் இதை நோட் பண்ணிக்கோங்க. இனிமே வர்ற வாரங்கள்ல கேலண்டர் மார்க்கிங்கை தவறாம பண்ணுங்க சனி ஞாயிறுகள்ல. உங்களுக்கு அப்படி ரொம்ப எமர்ஜென்சி இல்ல பிரேக் எது வேணும்னாலும் வார நாட்கள்ல அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சனி ஞாயிறுல இனிமே கேலண்டர் மார்க்கிங் கம்மியா இருக்கிற 5 பேர் எல்லா வாரமும் நீக்கப்படுவாங்க. இதை நோட் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்க. Thanks.